வணக்கம். ஒரு ஊர்ல கதை கேட்கலாமா? இந்த கதை யாருக்கு? குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களுக்கும் தான். சரி, இன்னைக்கான கதை என்ன தெரியுமா? ஒரு ராஜா இருந்தாராம். ராஜா என்ன செய்யறாருன்னா, அவங்க தேசத்துல இருக்க எல்லாருக்கும் ஒரு ஓவிய போட்டி அறிவிக்கிறாரு. அதோட தலைப்பு அமைதி. அமைதியை வெளிப்படுத்துற மாதிரியான ஓவியங்களை வரையணும், அது வரைகிறவங்களுக்கு இந்த நாட்டுல பாதியே கொடுக்கறேன்னு சொல்லி அறிவிக்கிறாரு ராஜா. ஊர்ல இருக்க எல்லாரும் போட்டியில, ஒரு நாடே கிடைக்குதுன்னா யாராவது சும்மா இருப்பாங்களா? எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க. வரைய தெரியறவன் தெரியாதவன் எல்லாரும் வந்து அந்த ஓவிய போட்டியில கலந்துக்கிறாங்க. அமைச்சர்கள் குழு என்ன தெரியுமா செய்து, சிறந்த மூன்று ஓவியங்களை தேர்வு செய்து அரசருக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. இதுல ஒரு அமைச்சர் என்ன தெரியுமா செய்யறாரு, அவரோட பையனோட ஓவியத்துக்கு தான் பரிசு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நல்லா இல்லாத இரண்டு ஓவியங்களை உள்ள வச்சு விட்டுருங்கன்னு எல்லாருக்கும் பணம் கொடுத்து மத்த அமைச்சர்களுக்கு பணம் கொடுத்துட்றாரு. அந்த அமைச்சர்களும் என்ன செய்யறாங்க, நல்லா இல்லாத ரெண்டு ஓவியம், அதாவது இந்த சப்ஜெக்டுக்கு சம்பந்தமே இல்லாத அமைதியே இல்லாத மாதிரியான ரெண்டு ஓவியங்களை உள்ள விட்டுறாரு. என்ன ஆகுது, அமைச்சர் கொண்டு போன மாதிரி கொண்டு போய் எல்லா ஓவியங்களும், இந்த மூணு ஓவியங்களையும் கொண்டு போய் அரசர்கிட்ட கொடுக்கிறாரு. அரசர் என்ன பண்றாரு தெரியுமா, அந்த ஓவியங்களை எடுத்து பாக்குறாரு. பார்த்துட்டு ஒரு ஓவியத்துக்கு அவரு பரிசு கொடுக்கிறாரு. அது என்ன ஓவியம் அப்படின்னு அமைச்சர்கள் எல்லாம் பாக்குறாங்க. பார்க்கும்போது அந்த ஓவியத்துல அமைதியை குறிக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவங்களோட பிளானே அதுதானே, அமைச்சரோட மகனுக்கு பரிசு கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக சம்பந்தமே இல்லாத ஓவியத்தை தானே அவங்க செலக்ட் பண்ணாங்க. என்ன ராஜாக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, சம்பந்தமே இல்லாத ஒரு ஓவியத்துக்கு பரிசு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. சரி, அந்த ஓவியம் என்னன்னு பார்த்தா ஒரு மலை, கரடு முரடான ஒரு மலை, அதுல சோன்னு ஒரு அருவி கொட்டிட்டு இருக்குது, வானம் செகப்பு கலர்ல இருக்குது, இடி இடிக்கிறது. அந்த மாதிரியான இடத்துல ஒரு பறவை கூடு ஒண்ணு இருக்கு. இதுதான் அந்த ஓவியம். ஆனா அமைச்சருடைய மகன் வரைஞ்சது பசுமையான புல்வெளிகள், பூக்கள், ஆறு ஓடிட்டு இருக்கிற ஒரு அழகான இயற்கை வளம் நிறைந்த ஒரு அழகான ஓவியம். அந்த ஓவியம் அவ்வளோ சூப்பரா இருக்கு. என்ன அமைச்சர் அமைச்சரோட பையனுக்கு பரிசு கொடுக்காம அரசர் இவனுக்கு போய் பரிசு கொடுக்குறாங்க, இந்த ஓவியத்துல என்ன இருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. இது அரசரோட காதுலையும் கேக்குது. உடனே அரசர் சொல்றாரு, இந்த படத்துக்கும் இந்த படத்துக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னு நான் சொல்றேன். இதுல அருவி சோன்னு கொட்டுது, இடி இடிக்குது, வானம் அப்படியே சிகப்பு தீப்பிழம்பா இருக்கு. ஆனா அந்த அருவி சத்தமா கொட்டுற அருவிக்கு பின்னாடி ஒரு பறவை குடும்பம் அழகா சந்தோஷமா வாழுது இல்ல, அதுதான் இந்த படத்துக்கான பரிசு கொடுக்கறதுக்கான காரணம். இதுல எல்லாமே இருந்தாலும் ஒன்றும் எனக்கு பெருசா தெரியல அப்படின்னு சொன்னாராம். இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துது? மன அமைதி அப்படிங்கிறது நம்மளுடைய உள்ள நிகழ்ற ஒரு நிகழ்வு தானே தவிர அது புற நிகழ்வுகள்ல இருந்து வர்றதில்லை அப்படிங்கிறது இந்த கதை நமக்கு உணர்த்துது. அன்பும் நன்றியும்.